நானே நன்னா.
காத்து கொல்ல ஒத்தி வெட்டி ரசா அவளு நானு தோலை அப்பகாவ சொன்ன சொல்லு மங்க அறுக்குதையாரம்பாம் போட்டு.
தன்னே நானே நன்னாதனே தனநன்னே நானே நன்னா தானானே நானே நன்னாதனே தனநன்னே நானே நன்னா.
தன்னே நானே நன்னானே தனநன்னே நானே நன்னா நானே நானே நன்னானே தனநன்னே நானே நன்னா.
தன்னே நானே நன்னாதனே தனநன்னே நானே நன்னா தானானே நானே நன்னாதனே தனநன்னே நானே நன்னா. தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
நன்றி. இப்ப
நன்றி நன்றி நன்றி. வள்ளி கும்மி பாட்டு என்பது ஒரு சாதாரண பாடல் அல்ல. தமிழர் மரபுக்கும்
தமிழ் லைட் வச்சிருக்கிறவங்க தயவு செய்து ஸ்டேஜுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்க்கு போங்க. தொட்டியம், பாலசமுத்திரம், முசிறி, ஊட்டத்தூர், திருப்பஞ்சலி அனைவரும் தீபச்சுடர் வைத்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் தலைவர் வாங்கிக் கொள்வார். முன்பு முகப்பு இடத்திற்கு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் விளக்கு ஏற்ற பிறகு அழைப்பார்கள். அழைக்கும் போது ஒவ்வொரு ஊராக வந்து நீங்கள் உங்களுடைய தீபச்சுடரை தரலாம் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வள்ளி வள்ளி கும்மி பாட்டு வள்ளி கும்மி பாட்டு என்பது ஒரு சாதாரண பாடல் அல்ல. இது தமிழர் மரபுக்கும் பெண்களின் உணர்விற்கும் பண்டைய பக்தி உணர்விற்கும் ஒரு கலை சின்னம். பாடி ஆடி இறைவனை இழுத்து விட்டீர்கள். மங்கை வள்ளி குழுவினருக்கும் ஆசிரியர் வல்லநத்தம் சண்முகமையா அவர்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி. காரண பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி,
காரண பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி,
பாரினில் சிறக்கும் தெய்வம்,
பாரினில் சிறக்கும் தெய்வம்,
பழனியின் கிரியோன் போற்றி,
பழனியின் கிரியோன் போற்றி,
ஆடினோருக்கும் வாலி, பாடினோருக்கும் வாலி, பார்த்தோருக்கும் வாலி, கேட்டோருக்கும் வாலி, அருள்மிகு பாலதண்டபாணிக்கு
ஆடினோருக்கும் வாலி, பாடினோருக்கும் வாலி, பார்த்தோர்க்கும் வாலி, கேட்டோர்க்கும் வாலி, அரோகரா.
வள்ளி கும்மி சிறப்பாக நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அடுத்து தலைவரை பார்த்தவர்கள் அவரவர் இருக்கையில் போய் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடையில நிற்க வேண்டாம். ஸ்டேஜுக்கு முன்னாடி இவ்வளவு பேர் நிற்க வேண்டியதில்லை. எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்து உட்காருங்க. அங்கங்கே வண்டி பார்க் பண்ணிட்டு எல்லாரும் சேர்ல வந்து உட்காருங்க. விழா துவங்குகிறது. அமைதியாக அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை இவங்களை அடுத்த விளக்கேற்றுறது. வள்ளிக்கும்மியின் பாடகர்கள் அனைவருக்கும் தலைவர் மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் வி ஜே செந்தில் பிள்ளை அவர்கள் மரியாதை செய்கிறார். ஆங்காங்கே நின்று கொண்டிருப்பவர்கள் அவரவர்கள் இருக்கையில் வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஃப்ரண்ட் சைடு உட்கார்ந்துருக்கவங்க நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ யாராவது நாலு பேர் வந்து உங்களை பின்னாடி உட்கார வைக்க போகிறாங்க, சங்கடப்பட போகிறீங்க. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ இளைஞர் ஒரு பத்து பேர் வந்து நீங்கள் எந்திரிங்க, பின்னாடி போய் உட்காருங்கன்னா எல்லாம் இனமான சொந்தங்கள். நீங்கள் சொன்னால் சங்கடப்படுவீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் கேட்க மாட்டேங்கிறீங்க. அங்கங்கே வண்டி பார்க் பண்ணவங்க எல்லாம் சேர்ல வந்து உட்காருங்க, மரத்தடியில் நிற்க வேண்டாம், வாங்க. பேசுங்கம்மா.
எங்களுடைய பாரம்பரிய நடனமாக இருக்கக்கூடிய கும்மியடி பாட்டினுடைய அத்துணை சொந்தங்களுக்கும் எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் விஜய் செந்திலையா அவர்கள் எல்லோருக்கும் மரியாதை செய்கிறார்கள்.
மகளிருக்கு.
ஆதி ஆதி கடவுளாம் முருகனை வணங்கி பாடிய இந்த தமிழ் கும்மிக்கு ஆதிக்குடியாம் நம் வேளாண்குடியின் சமுதாய மாநாட்டில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை அளித்து கொண்டிருக்கும் நமது சமுதாய மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய டாக்டர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இத்துணை நேரம் நம் கண்களுக்கும் மனதுக்கும் செவிக்கும் விருந்தளித்த இந்த கும்மி குழுவினரின் முயற்சிக்கும் பயிற்சிக்கும் அவர்களின் ஒருங்கிணைப்புக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை நமது மாநாட்டு குழுவின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து நிகழ்வின் ஆரம்பமான திரு ஏற்றுதல் நிகழ்வு, திருவிளக்கு ஏற்றுதல் நிகழ்விற்கு மேடை தயாராக உள்ளது.
நம்மளுடைய சமுதாய பாடல் இப்போது இசைக்க இருக்கிறது. நம்மளுடைய.
கும்மி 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 கலையை வணங்கி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏர்பிடித்து நிலம் உழுதோம், வாழ்பிடித்து கரம் புகுந்தோம், சொல்லெடுத்த தமிழ் வளர்த்தோம், நல்முறையில் அறம் வளர்த்தோம் எனும் சீருக்கும் சிறப்புக்கும் சொந்தக்காரர்களான இந்த வேளாளர் குடியின் சமுதாய மாநாடு நமது சமுதாய வாழ்த்து பாடலோடு தொடங்க இருக்கிறது. ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை எனும் பெருமைக்கு மத்தியில் இன்றளவும் நமது இந்தியாவையும் தமிழகத்தையும் பல்வேறு உலக நாடுகளிலும் ஆளும் பரம்பரையாக இருக்கும் நம் வேளாள சொந்தங்களின் சிறப்பை உணர்த்தும் இந்த சமுதாய பாடல் இதோ திரையில் மலரவிருக்கிறது. உங்கள் அனைவரின் இனிய கரவொலியோடு கைத்தட்டி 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 நமது சமுதாய பாடலை வரவேற்குமாறு அன்பு உறவுகள்.